Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். பாடல் பெற்ற தலங்கள் பகுதியில் நம்ம நிறைய அற்புதமான கோவில்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஞானசம்பந்த பெருமானும் அப்பர் சுவாமிகளும் சுந்தரரும் தமிழ்நாடு முழுக்க சென்று தேவார பதிகங்களை நமக்காக பாடி கொடுத்தார்கள். தலங்கள் தோறும் சென்று நமக்காக தேவார பதிகங்களை பாடி கொடுத்தார்கள். அந்த கோவில்களை பற்றி இந்த பகுதியில் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற paadal petra thalam நாகப்பட்டினம் பக்கத்துல இருக்கு. கீழ்பரசலூர் அப்படின்னு சொல்றாங்க. புராண பெயர் திருப்பரியலூர். ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். Veerateswarar kovil அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். இந்த கோவிலுடைய சிறப்பு என்ன அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். தமிழ்நாட்டுல அட்ட வீரட்ட தலங்கள்னு சில உண்டு. சிவபெருமானுடைய வீர செயல்கள் நடந்த அந்த இடங்களுக்கு பேரு வீரட்ட தலங்கள்னு பேரு. அது மொத்தம் எட்டு கோவில்கள். அதனாலதான் அட்ட வீரட்ட தலங்கள்னு பேரு. அஷ்டம் அப்படின்னா எட்டு. இந்த பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய எட்டாவது நாள், அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய எட்டாவது நாளை நம்ம என்ன சொல்றோம்? அஷ்டமி அப்படின்னு சொல்றோம். அஷ்ட அப்படின்னா எட்டாவது, எட்டு அப்படி அர்த்தம். அட்ட வீரட்ட தலங்களுள் ஒன்றாக விளங்கக்கூடியது. இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வீரட்டேஸ்வரர் என்பது திருநாமம். உற்சவர் சம்ஹாரமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். அம்பாளுக்கு ரொம்ப அழகான திருநாமம் பாலாம்பிகை, இளம் கொம்பு அணையாள். இந்த கோவிலுக்கு என்ன சிறப்புனா, இந்த பாடல் பெற்ற தலங்கள் பகுதியிலேயே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சில கோவில்கள்ல நவகிரகங்கள் கிடையாது. அந்த கோவில்கள் கிரக தோஷம் நீக்குபவை அப்படின்னு. இந்த கோவிலையும் சூரியனுக்கு தனி சந்நிதி உண்டு, ஆனா நவகிரக சந்நிதி கிடையாது. ஜாதகத்துல உங்களுக்கு ஏதாவது கிரக தோஷங்கள் இருந்தா அந்த கிரக தோஷங்கள் நீங்குவதற்கு இந்த கோவிலுக்கு வந்து ஒரு முறை வழிபாடு செய்ய வேண்டும். சரி, அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்று சரி, இந்த தலத்தில் சிவபெருமான் வீரம் வெளிப்பட்டது எப்படி, என்ன செய்தார் அப்படின்னா, தட்ச யாகம் நடந்தது இல்லையா? தட்சன் யாகம் நடத்தினான். சிவபெருமான அவமானப்படுத்தணும் அப்படின்றதுக்காக அவரை மட்டும் கூப்பிடாம மீதி எல்லாரையும் கூப்பிட்டு யாகம் நடத்தினான். இந்த கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த யாகத்திற்கு சென்ற பார்வதி தேவி பிறகு அந்த சிவ நிந்தனையை கேட்டதால தீக்குள் பாய்ந்து அதிலிருந்து வந்ததுதான் சக்தி பீடங்கள். நம்ம விஸ்வம் விஷுவல்ஸ்ல சக்தி பீடங்கள் பகுதி பார்த்துட்டு இருக்கோமே, அந்த தட்ச யாகத்தோட தொடர்புடையது இந்த கோவில். அந்த தட்சனுடைய அந்த ஆணவத்தை சிவபெருமான் அழித்த தலம் இந்த கோவில். ரொம்ப அழகான கோவில் திருப்பறியலூர் Veerateswarar kovil, நாகப்பட்டினம் பக்கத்துல இருக்கு. ஜாதகத்துல சில கிரகங்கள் சரியில்லாம இருக்கு, கிரக தோஷம் இருக்கு, அல்லது இப்ப கும்பராசிக்கு ஜென்மசனி நடக்குது இல்லையா, ரிஷபத்துக்கு ஜென்மத்துல குரு இருக்கிறார், கடகத்துக்கு அஷ்டம சனி நடக்குது. இப்படி கோச்சாரத்துல நேரம் சரியில்லாம இருக்கு, ஜாதகத்துல நேரம் சரியில்லாம இருக்கு, அவயோக தசாபுத்தி நடக்குது அப்படின்னா அவர்கள் ஒரு முறை இங்கே சென்று வழிபாடு செய்து பயன்பெறலாம். மீண்டும் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் பகுதியில் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.